முப்பெரும் தேவிகளில் ஒருவராக போற்றப்படும் திருமகள் மகாலட்சுமி என்று பலராலும் போற்றப்படுகிறார். மகாலட்சுமியின் எந்த வடிவத்தை வழிபட்டாலும் மகாலட்சுமியின் பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கும். மகாலட்சுமியின் அருளை பெற்றுவிட்டால் மற்ற 8 லட்சுமிகளும் நம்மை தேடி வருவார்கள். பொதுவாக நவராத்திரி காலத்தில் தான் மத்தியத்தில் வரும் 3 நாட்களும் மகாலட்சுமியை அதிகமானவர்கள் வழிபடுவார்கள். ஆனால் அதற்கு முன் ஆவணி மாதத்தில் அவரை வழிபடுவது மிகவும் முக்கியமான ஒன்று. மகாலட்சுமிக்கு இருக்கப்படும் பலவிதமான விரதங்களில் மிக முக்கியமானதும் மிக நீண்ட நாட்கள் இருக்கப்படும் விரதம் ஆவணி மாத வளர்பிறை துவங்கி புரட்டாசி மாத தேய்பிறை வரை 16 நாட்கள் இருக்கும் விரதம் ஆகும். அஷ்டமியில் துவங்கி மீண்டும் அஷ்டமியிலேயே நிறைவு செய்ய வேண்டிய இந்த விரதத்தை மகாலட்சுமி விரதம் என்பதாக முன்னோர்கள் கூறுகின்றனர். மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்காக கடைபிடிக்கப்படும் மிக முக்கியமான விரதம்தான் மகாலட்சுமி விரதம் என்பது. விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரும் 4வது நாள் துவங்கி 16 நாட்கள் கடைபிடிக்கப்படும். அதாவது செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை துவங்கி செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை கடைபிடிக்கப்பட உள்ளது. இன்று மகாலட்சுமி விரதத்தில் 3வது தினம், அதுவும் வெள்ளிக்கிழமை. மிகவும் விசேஷமான இன்றைய தினம் இந்த ஸ்தோத்திரத்தை நாம் ஒருமுறை பாராயணம் செய்தாலும் ஒருமுறை ஒருவர் சொல்லி கேட்டாலும் மகாலட்சுமியினுடைய முழு அனுகிரகத்தை பெறலாம் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிட்டுள்ள ஸ்தோத்திரத்தை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பிரம்ம வைவர்த்திய மகா புராணத்தில் கணபதி கண்டத்தில் நாரதரும் நாராயணருக்கும் ஏற்பட்ட உரையாடலில் தோன்றியது. மகவான் ஸ்ரீமன் நாராயணனால் கூறப்பட்ட இந்த ஸ்தோத்திரத்தில் 12 ஸ்லோகங்கள் தான் உள்ளது. இந்த 16 நாட்களில் ஏதாவது ஒரு நாளாவது கேளுங்கள். மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற இதைவிட எளிய ஸ்தவம் எதுவும் கிடையவே கிடையாது. நம்முடைய தீராத வறுமை, தீராத கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க ஒரு முறை கேளுங்கள். ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்தவஹ. நாராயண உவாச்ச தேவி த்வாம் ஸ்தோதுமிச்சாமி நக்ஷமா ஸ்தோதுமீஸ்வராஹ புத்தேரகோச்சராம் சூக்ஷ்மாம் தேஜோரூபாம் சனாதனீம் அத்யநிர்வச்சனீயாம் ச கோ வா நிர்வக்துமீஸ்வரஹ ஸ்வேச்சாமயீம் நிராகாராம் பக்தானுக்ரஹ விக்ரஹாம் ஸ்தௌமி வாங்மனசோః பாராம் கிம் வாகம் ஜகதம்பிகே பராம் சதுர்ணாம் வேதானாம் பாரபீஜம் பவார்ணவே சர்வசஸ்யாதிதேவீம் ச சர்வாசாமபி சம்பதாம் யோகினாம் சைவ யோகானாம் ஞானானாம் ஞானினாம் ததா வேதானாம் வை வேதவிதாம் ஜனனீம் வர்ணயாமி கிம் யயா வினா ஜகத் சர்வம் அபீஜம் நிஷ்பலம் த்ருவம் யதாஸ்தனந்தயானாம் ச வினா மாத்ரா சுகம் பவேத் பிரசீத ஜகதாம் மாதா ரக்ஷாஸ்மானதிகாதரான் வயம் தச்சரணாம்போஜே பிரபன்னா சரணம் கதாஹ நம சக்தி ஸ்வரூபாயை ஜகன்மாத்ரே நமோ நமஹ.
ஞானதாயை புத்திதாயை சர்வதாயை நமோ நமஹ. ஹரிபக்தி பிரதாயின்யை முக்திதாயை நமோ நமஹ. சர்வஜ்ஞாயை சர்வதாயை மகாலக்ஷ்மியை நமோ நமஹ. குபுத்ரா குத்ரசித் சந்தி ந குத்ராபி குமாதரः குத்ர மாதா புத்திரதோஷம் தம் விகாய ச கச்சதி. स्तनन्दयेभ्य इव मे एमातर्देहि दर्शनो कृपां कुरु कृपां सिन्धो तमस्मान् भक्तवत्सले. इत्येवं कथितं वत्स पद्मायाश्च शुभावगो सुखदं मोक्षदं सारं शुभदं सम्पदप्रदम्. इदं स्तोत्रं मगापुण्यं पूजाकाले च यः पठेत् महालक्ष्मीर्गृहं तस्य न जगाति कदाचन. इति श्रीब्रह्मविवर्त्ये महापुराणे गणपतिखण्डे द्वाविंशोऽध्याये नारदनारायणसंवादे श्रीलक्ष्मीस्तवन्नामस्तोत्रं சம்பூர்ணம். 12 ஸ்லோகங்களை உடையது. பகவான் ஸ்ரீமன் நாராயணால் கூறப்பட்டது. மிகவும் சக்தி வாய்ந்தது, கைமேல் பலன் தரக்கூடியது. கட்டாயம் இந்த 16 நாட்களில் ஏதாவது ஒரு நாளாவது கேளுங்கள். மகாலட்சுமியினுடைய முழு அனுகிரகத்தை பெற்று இன்பமாக வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையோட தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிரூபியோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹரஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.